இலங்கையில் இப்பொழுது செல்போன்களுக்கு புதிய கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் புதிய விதிகள் அமுலுக்கு வருகின்றன. 28ஆம் திகதி, அதாவது இன்றைய திகதிக்கு பின்னர் கொள்வனவு செய்யப்படுகின்ற கையடக்க தொலைபேசிகள் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற கட்டாய சட்டம் வருகிறது. எவ்வாறு பதிவு செய்வது மற்றும் அதனை எவ்வாறு உறுதி செய்து கொள்வது என்பது தொடர்பில் தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மார்ஷல் பந்துல ஹேரத் தெரிவிக்கும் பொழுது, புதிய நடைமுறைக்கு அமைய ஜனவரி மாதம் 28ஆம் திகதிக்கு பின்னர் கொள்வனவு செய்யப்படுகின்ற கையடக்க தொலைபேசியில் சிம் அட்டையை உட்செலுத்தும் போது போடும் பொழுது அந்த கையடக்க தொலைபேசி இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டதாக இருந்தால் அந்த தொலைபேசிக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் குறுந்தகவல் ஒன்று கிடைக்கப்பெறும். இந்த குறுந்தகவல் சிங்களம், தமிழ், ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளிலும் பயன்பாட்டாளர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நாட்டில் இடம்பெறுகின்ற மோசடிகளுக்கு கையடக்க தொலைபேசிகள் மிக முக்கியமான காரணமாக அமைந்துள்ளன. அதனால் இந்த செல்பேசிகள் சட்ட ரீதியானதாக காணப்படுகின்றமையானது பயன்பாட்டாளர்களுக்கு மிகவும் பாதுகாப்பானதாகும் என்றும் ஏர் மார்ஷல் பந்துல ஹேரத் தெரிவித்திருக்கிறார். சரி, வேறு யாராவது பரிசாக கொடுத்தால் என்ன செய்வது, செல்போன்களை கொடுத்தால் என்ன செய்வது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். நாட்டில் உள்ள நபர் ஒருவருக்கு பரிசாக அல்லது வெளிநாட்டிலிருந்து மீண்டும் வருகை தரும் ஒருவர் தனிப்பட்ட பாவனைக்காக கொண்டு வருகின்ற கையடக்க தொலைபேசிகளை இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் பதிவு செய்தல் அத்தியாவசியமானது என்று இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற ஏர் மார்ஷல் பந்துல ஹேரத் தெரிவிக்கிறார். இலங்கையில் உள்ள உறவினர் ஒருவருக்கு பரிசு வழங்குவதற்கு அல்லது தமது பயன்பாட்டிற்காக வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்படுகின்ற கையடக்க தொலைபேசிகளை எந்தவித தடையுமின்றி பதிவு செய்வதற்கு அனுமதி வழங்கப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த கையடக்க தொலைபேசிகளை கொள்வனவு செய்த பற்றுச்சீட்டு அல்லது அதனுடன் தொடர்புடைய ஆவணங்கள் இருக்குமானால் அந்த கையடக்க தொலைபேசியை எந்தவித தடையுமின்றி பதிவு செய்து கொள்ள முடியும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் வர்த்தகர்கள் தமது வர்த்தக அபிலாஷைகளை நிறைவேற்றுவதை தடுப்பதற்கு விசேட வேலை திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டு இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். இப்ப வெளிநாட்டு பிரஜைகள் அவர்களது தொலைபேசிக்கான சிம் கார்டை தமது கடவுச்சீட்டை பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி கொள்வனவு செய்வார்கள். அதை ஏர்போர்ட்ல வாங்கலாம் அல்லது வெளியில வாங்கலாம். அந்த சிம் அட்டையை வாங்கும் பொழுது தொலைபேசியின் IMEI இலக்கம் பதிவு செய்யப்படும். அவ்வாறு கொள்வனவு செய்யப்படும் சிம் அட்டையானது வெளிநாட்டு பிரஜை நாட்டை விட்டு வெளியேறும் பொழுது பயன்பாட்டிலிருந்து அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். ஏர்போர்ட்லேயே அதை கழட்டி விடுவார்கள் அல்லது அது வேலை செய்யாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. சில சந்தர்ப்பங்களில் குறித்த வெளிநாட்டு பிரஜை தனது தொலைபேசியை இலங்கையில் உள்ள ஒருவருக்கு பரிசாக வழங்குவாராக இருந்தால் அவர் புதிய சிம் அட்டையை உட்செலுத்த வேண்டும். அப்போது அந்த தொலைபேசிக்கு பதிவு செய்யப்படாத கையடக்க தொலைபேசி என்ற குறுந்தகவல் கிடைக்கும். தொலைபேசியை பதிவு செய்து கொள்ளுமாறு அறிவிக்கப்படும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்ட கையடக்க தொலைபேசிகளை விற்பனை செய்யும் முகவர்களை விடவும் பதிவு செய்யப்படாத கையடக்க தொலைபேசிகளை விற்பனை செய்யும் முகவர்கள் குறைந்த விலையில் கையடக்க தொலைபேசிகளை விற்பனை செய்து வருவதை சந்தையில் காண முடிகிறது. இப்ப இதுதான் அவர்களுக்கு பிரச்சனை. இந்த நிலையில் புதிய சட்டத்தின் பிரகாரம் இலங்கைக்கு கையடக்க தொலைபேசிகளை கொண்டு வரும் பொழுது முன்னெடுக்கப்படுகின்ற பதிவு நடவடிக்கைகள் காரணமாக மக்களுக்கு குறைந்த விலையில் கையடக்க தொலைபேசிகளை கொள்வனவு செய்வதற்கு காணப்படுகின்ற சந்தர்ப்பம் இல்லாமல் போகும் நிலைமை ஏற்படுகிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்ட ஸ்டிக்கரை காண்பித்து இன்றும் அதிக விலையில் கையடக்க தொலைபேசிகள் விற்பனை செய்யப்படுகின்றன. எனினும் நாட்டிற்கு கொண்டு வரப்படும் அனைத்து கையடக்க தொலைபேசிகளையும் பதிவு செய்து பயன்பாட்டாளர்களுக்கு எந்த ஒரு இடத்திலும் கையடக்க தொலைபேசிகளை கொள்வனவு செய்யும் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கவே முயலுகிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். என்ன பிரச்சனைனா, வெளிநாட்டில் இருந்து கொண்டு வரப்படுகின்ற தொலைபேசிகள் இப்ப சீனா போன்ற நாடுகள்ல இருந்து இலங்கைக்கு வருகின்றன. ஆனால் அவை குறைந்த விலைக்கு விற்கப்படுகின்றன. இப்ப ஏனைய ஜப்பான்ல இருந்து சாம்சங், ஆப்பிள் போன்ற முக்கியமான தொலைபேசிகளை இறக்குமதி செய்யும் பொழுது அவை அதிக விலைக்கு விற்கப்படுகின்றன. எனவே அந்த வியாபாரம் குறைகிறது என்கின்ற காரணத்தினால் இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. முக்கியமாக இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்காக இந்த சட்டம் அமுல்படுத்தப்படுமா என்பதுதான் இப்பொழுது முக்கியமான ஒரு விஷயம். வெளிநாட்டு பிரஜைகள் என்ன செய்ய வேண்டும்? அவர்களது தொலைபேசிகளுக்கான சிம் அட்டையை தமது கடவுச்சீட்டை பயன்படுத்தி வாங்குவார்கள். அது ஏர்போர்ட்லோ அல்லது வெளியில வாங்குவார்கள். வாங்கும் பொழுது IMEI number, எங்களுடைய தொலைபேசியில இருக்கின்ற IMEI number பதிவு செய்யப்படும். ஆனால் நான் நினைக்கிறேன் ஏர்போர்ட்டுக்கு வரும்பொழுது, மீண்டு வரும்பொழுது, உல்லாச பயணிகளாக போய்விட்டு வரும்பொழுது அவர்கள் அந்த சிம் அட்டையை பயன்படுத்த முடியாத மாதிரி செய்யப்படும் என்றுதான் இந்த தகவல் தெரிவிக்கிறது. எனவே இது ஒரு முக்கியமான தகவலாக இருக்கிறது. இப்ப இலங்கையிலிருந்து அதிகமானவர்கள், வெளிநாடுகளிலிருந்து அதிகமானவர்கள் இலங்கைக்கு செல்லும் பொழுது இந்த சிக்கல்களை அவர்கள் எதிர்நோக்க நேரிடும். முதலண்டா இப்ப ஒரு தொலைபேசி அட்டையை சிம் கார்டை வாங்கி நாங்கள் போட்டு பாவிக்கலாம். ஆனால் இப்பொழுது அவ்வாறு இல்லை. ஏனெனில் வெளிநாட்டு போன், உள்நாட்டு சிம், இதுல நிறைய பிரச்சனை இருக்கிறது. அதை ரெஜிஸ்டர் பண்ண வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள் என்பதாகவே இந்த செய்தி அமைந்திருக்கிறது. இவ்வளவு நாளும் இல்லாத ஒரு புதிய நடைமுறை. ஆகவே இது முதல் முறையாக போகும் பொழுது ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். அதற்கு பிறகு அது பழகிவிடும். நன்றி நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு தகவலோடு சந்திப்போம்.